எவ்வழி மெய்வழி என்பவை தாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெருஞ்ஜோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்து இங்கெனக்கே ஆமாறு அருளிய அருட்பெருஞ்ஜோதி. சத்தியமாம் சிவ சக்தியை ஈந்து எனக்கு அத்திரள் வளர்க்கும் அருட்பெருஞ்ஜோதி. சாவா நிலை இது தந்தனம் உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்ஜோதி. சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்ஜோதி. மயர்ந்திடேல் சிறிதும் மனம் தளர்ந்து அஞ்சேல் அயர்ந்திடேல் என்றருள் அருட்பெருஞ்ஜோதி. தேசுர திகழ்தரு திருநெறி பொருளியல் ஆசர தெரித்த அருட்பெருஞ்ஜோதி. காட்டிய உலகெலாம் கருணையால் சித்தியின் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்ஜோதி. எங்குலம் எம் இனம் என்ப தொன்னூற்றாறு அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்ஜோதி. எம்மதம் எம் இறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்ஜோதி. கூறிய கருநிலை குலவிய கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெருஞ்ஜோதி. எந்தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெருஞ்ஜோதி. சார் உயிர்க்கு எல்லாம் தாரக மாம்பறை ஆருயிர்க்கு உயிராம் அருட்பெருஞ்ஜோதி. வாழி நீடூழி வாழி என்று ஓங்குபேர் ஆழியை அளித்த அருட்பெருஞ்ஜோதி. மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்து இதை ஆய்ந்திடு என்றுரைத்த அருட்பெருஞ்ஜோதி. எச்சம் நினைக்கிலை எல்லாம் பெறுக என்று அச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்ஜோதி. நீடுக நீயே நில் உலகு அனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. முத்திரள் வடிவமும் முன்னியாங்கு எய்துறும் அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. கரும சித்திகளின் கலைபல கோடியும் அரசுர எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. யோக சித்திகள் வகை உருவல கோடியும் ஆக என்று எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. ஞான சித்தியின் வகை நல்விரிவு அனைத்தும் ஆணியின்றி எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி.
புடை உறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதென்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி. முத்தி என்பது நிலை முன் ஒரு சாதனம் அத்தக என்ற என் அருட்பெருஞ்ஜோதி.